வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் நாராயண பட்டத்திரியால் அவருடைய வாதரோக நிவர்த்திக்காகவும் இந்த உலக க்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்டதொரு விசேஷமான கிரந்தம் ஸ்ரீமன் நாராயணீயம். அதில் நம்ம 56 தசகங்கள் முடித்து 57வது தசகம் பிரலம்பாசுர வதம், அதை பார்க்க போகிறோம் இன்றைக்கு. ரெண்டு குரூப்பானா எப்படி, யார் யார்? அப்போ பலராமன் நீ ஒரு குரூப் ஆயிரு, கிருஷ்ணா நீ ஒரு குரூப் ஆயிருக்கு, இப்படி ரெண்டு குரூப் ஆயிருக்க. பலராமன் சொல்றான், இவனை மட்டும் என்கிட்ட விடாத, என்னால சமாளிக்க முடியாது, நீ ஓம் பக்கமே வச்சுக்கோ அப்படின்னு. கிருஷ்ணன் மரத்துக்குள்ள நினைச்சுக்கிறானா, நானும் அதை தான் தாவு நினைச்சேன், நான் என் பக்கம் அவனை வைத்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார் பாருங்க. நாம் இரண்டு அணிகளாக விளையாடுவோம் அப்படின்னு ரெண்டு அணி மெம்பர் இவர் சொல்றார். கோபானு விபஜ்ய தன்வன்னு சங்கம் பலபத்ரகம் பவத்கம் அபி த்வத் பலபீதம் தைத்தியம் த்வத் பலகதமன் அன்வயத்யதா பகவன்னு. அதாவது எல்லாம் அறிந்த பகவானே, ஹே பகவானே, கோபர்களை இரண்டாக பிரித்தார். கோபானு விபஜ்ய, ரெண்டு விதமாக நீ பிரிச்சுட்ட. ஒரு பக்கம் இங்க ஒரு பக்கம் பலபத்ரகம், பலராமனை தலைவனாக கொண்டு ஒரு புறமும், தங்களை தலைவனாக கொண்டு ஒரு புறமும், இரண்டு பிரிவாக தாங்கள் பிரித்து விட்டீர்கள். இந்த அசுரனை மட்டும் என்ன, தாங்கள் தங்களுடைய பக்கம் சேர்த்து கொண்டீர்கள் அல்லவா, அனுமதித்தீர்கள் அல்லவா. அழகான வார்த்தையை போடுறார். அன்வமன்யதா, தாங்கள் தங்களுடன் சேர அனுமதித்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார் பட்டத்ரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானே, நீ டிசைட் பண்ணிட்ட, அவன் ரொம்ப நாளா உன்னை பூஜித்து வந்தவன், ஏதோ ஒரு சிறு தவறு செய்து விட்டான், அந்த தவறை மறந்து மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ மூழ்கிவிட்டாய் இறைவா. கிருஷ்ணா கோவிந்தா, அவனை நீ ஏற்றுக்கொள்ள சித்தமாகி விட்டாய், அவனும் உன்னை ஏற்றுக்கொள்வதற்காக உன் அருகில் வந்திருக்கிறான் ஹே கோபா அப்படிங்கிறார் இவர். இதை தான் பாகவதம் சாதிக்கிறது பாருங்கோ. தத்ர சக்ரு பரிவிருட்டோ கோபா ராம ஜனார்தனவ் கிருஷ்ண சங்கட்டின கோஷிதாசன் ராமஸ்ய சாபரே. கோஷித்து ஆசன், அதாவது இரண்டு அணிகளாக பிரிந்தது. கோபக ராம ஜனார்தனகா, ஒரு பக்கம் ராமனாகவும் ஒரு பக்கம் ஜனார்தனனாகவும் இரண்டு அணிகளாக பிரித்தவர். கிருஷ்ண சங்கட்டினக, கிருஷ்ணனுடைய அணியிலே இவன் வந்து சேர்ந்து விட்டான். யாரு? இந்த பிரலம்பன் என்ன அசுரன் வந்து சேர்ந்திருக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறது பாகவதம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். அதாவது இப்போ மேட்ச் ஆரம்பிச்சுடுத்து. மேட்ச் ஆரம்பிச்சதுன்னா என்ன பண்ணுவா? இந்த ரொம்ப தூரம் இருக்கு, அவ சொல்ற அதோ இருக்கு பத்தியா, என்ன இது? அதுதான் ஆலமரம். இந்த ஆலமரத்தை நம்ம இங்க நின்றுட்டு இருக்கோம். ஆலமரத்தை போய் தொட்டுட்டு வர்றோம். போய் தொட்டுட்டு ஓடி வந்தவாளை இவ வந்து சண்டை போடணும். இப்ப சண்டை போட்டு தோட்டுட்டாள்னா என்ன பண்ணணும்? தோத்தவா யாரு ஜெயிச்சாலோ அவளை மேலே தூக்கிண்டு நேர போய் ஆலமரத்தை சுத்தி திரும்பி இந்த இடத்துக்கு வரணும். கூப்பிடு தூரம் அப்படின்னு சொல்லுவாத. அவ்வளோ தூரத்தில் இருக்கு எதிர்பக்ஷம் அப்படிங்கிறார் பாகவதத்துல பட்டத்திரி. எதிர்பட்சத்தில் இருக்கக்கூடியது ஒரு வட்டம் அடித்து திரும்பி வர வேண்டும். எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறா. துவந்த யுத்தம் நடக்கிறது. ரெண்டு பிரிவா நடிச்சுட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் துவந்த யுத்தம் பண்ணிட்டு இருக்கா. இந்த தாமு இவ ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரா பண்ணிட்டு இருக்கா. இவ யுத்தம் பண்ணிட்டு இருக்கா. யுத்தம் பண்ணச்சே பகவானுடைய பக்கத்துல ஸ்ரீதாமா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். பத்ரன், சுபல் இப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. தாமு அப்படின்னா பகவான் பலராமன், ஷியாம் அப்படின்னா பகவான். இதை நம்ம ஞாபகம் வச்சுப்போம். அதாவது ஷியாமசுந்தரா, பகவானுக்கு ஷியாமான்னு பேரு. ஷியாமசுந்தரன் ஷியாம். அங்க இருக்கிறவா இவனை ஷியாம்னு கூப்பிடுவா, அவனை தாமுன்னு கூப்பிடுவா பலராமன். இப்படிப்பட்டவனை ஸ்ரீதாமா, இந்த ஸ்ரீதாமன் ஒருத்தர், இவனோட சண்டை போடுறாராம் பகவான். சண்டை போட்டுட்டு தோத்துடுறார், தோல்ல தூக்கின்னு போறார். யாரு? பகவான். எப்படியெல்லாம் நாடகம் ஆடுறான் பாருங்க. ஸ்ரீதாமாவோட சண்டை போட்டு தோத்துடுறாராம். யாரு? பகவான். பகவான் அவ்வளவு கருணா கடாட்சன். அவனை மாதிரி ஒருத்தன் விட்டு கொடுப்பதில் வேற யாருமே கிடையாதுங்க. நாம கொஞ்சம் தழைஞ்சு போனோம், எல்லாத்தையும் நமக்காக விட்டு கொடுக்கக்கூடியவன் ஸ்ரீமன் நாராயணன். அதை நாம் புரிஞ்சுக்கணும். உதாரணமாக இந்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்கோ. கல்பித விஜயத்ருவகனே விஜயத்ருவகனே சமரே பரயூதகம் ஸ்வதயித தரம் ஸ்ரீ தாம நாம மத அத்த பராஜிதோ அபராஜிதோ பக்த தாசதோ பிரதயன். அவ்வளவு தாசானு தாசனாக இருக்கக்கூடியவன் ஸ்ரீதாமா என்பவன். அவ்வளவு பக்தனுக்காக பக்த தாசதாம் பிரதயன்னு, தாசன் தன்னுடைய தாசனுக்காக தன்னுடைய பக்தியை வெளிப்படுவதற்காக பகவான் இந்த போரிலே, விளையாட்டு போரிலே, சமரே பரிஜிதக, இந்த விளையாட்டு போரிலே தாங்கள் தோற்றதாக ஆனீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார் பட்டத்ரி. ஜெயித்தவர்களை தோளில் தூக்கிச் செல்ல வேண்டும் தோற்றவர்கள். அதில் தாங்கள் தோற்றவனாக ஆனீர்கள் அல்லவா? யார்கிட்ட தோற்றீர்? தங்களில் பக்தனுக்கு பக்தனாக தாசனாக விளங்கக்கூடியவனிடம் தாங்கள் தோற்றீர்கள் அல்லவா? அதுவும் யாரு? எதிர்பக்கத்திலே இருக்கக்கூடிய தங்களுக்கு பிரியமானவன் பரயூதகம், பரயூதகம் எதிர்பக்கத்திலே இருக்கக்கூடியவன் தங்களுக்கு பிரியமானவன். யாரவன்? ஸ்ரீதாமன் நாம. அப்படிப்பட்டவனை ஸ்ரீதாமன் என்று சொல்லக்கூடியவனை தாங்கள் தோற்று அவனை தூக்கி கொண்டு சென்றீர்கள் அல்லவா? அப்படின்னா என்ன அர்த்தம்? டே பிரலம்பா, பாத்தியா, நான் எதிரணியில் இருக்கிறனோட நான் சண்டை போட்டேன், நான் தோத்து போயிட்டேன். நான் தோத்து போன உடனே அவனை என் தோள் மேல தூக்கிண்டேன், இங்கேருந்து நேர எது வரைக்கும் போனேன், அந்த ஆலமரம் வரைக்கும் போனேன், போயிட்டு நான் திரும்பி வரேன், பாத்தியா, இதே மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு உதாரணமாக சொல்லாமல் பகவான் சொல்லியிருக்கான். இவனுக்கு அதுதானே வேணும். தான் தோற்க வேண்டும், பலராமனை தோளிலே சுமக்க வேண்டும், சுமந்து கொண்டே சென்று விட வேண்டும். ஆஹா, பிரளம நினைச்சிட்டா நாம என்ன நினைச்சோமோ அதே நடக்கிறது, என்ன நினைச்சு வந்தோமோ அதே மாதிரி நடக்கிறது. அப்பா திருப்தி, இது வரைக்கும் எல்லாம் ஒழுங்காக தான் போயின்னு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். இப்ப அடுத்த ஸ்லோகம் சாதிக்கிறார். இதே அந்த ஆலமரத்தை பாகவதம் சொல்றது பாருங்க. வகந்தோ வாக்கியமாசச்ச ஷாரயந்தச்ச கோதயன் பாண்டீகரம் நாம வட்டம் ஜக்முகு கிருஷ்ண புரோகமா. அதாவது they have to carry one another, ஒருத்தரை ஒருத்தர் தூக்கி கொண்டு பாண்டரீகம் என்ற அந்த நாம வட்டகா வட்டம் ஜக்மு அந்த இடத்திலே சென்று திரும்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் இவாளுடைய விஷயம். இதுல ஸ்ரீதாமாவை இவர் தூக்கிட்டு போறார். வகா கிருஷ்ணோ பகவான் ஸ்ரீதாமானம் பராஜிதா. இது பாகவதம் சொல்றது. வஹா வவாக உவாக கிருஷ்ணோஹோ பகவான் ஸ்ரீதாமானம் பராஜிதா விருஷபம் பத்ரசேனஸ்து பிரலம்போ ரோஹிணி சுதம். யாரு? ஸ்ரீதாமாவிடம் தோற்றவன் கிருஷ்ணன், அவனை தூக்கி கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறது. அடுத்தது விருஷபம், அந்த இடத்திற்கு பத்ரசேனஸ்து பிரலம்போ, பிரலமன் ரோகிணி சுத்தம், ரோகிணியுடைய மைந்தனான பலராமனிடம் தோற்று அவனை சுமக்க வேண்டும் அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறத அடுத்த ஸ்லோகமா பட்டத்தை சாதிக்கிறார். ஏவம் பகூஷு விபூமன் பாலேஷு பாலேஷு வகத்சு வாக்கியமானேஷு. ஏவம் பகூஷு விபூமன் பாலேஷு வகத்சு வாக்கியமானேஷு ராம விஜிதஹ பிரலம்போ ஜகாரதம் தூரதோ பவத்பீத்யா. பவத்பீத்ய விபூமனு, விபூமன்னா விபூமன், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஈசனே, எங்கெங்கும் ஆம்னிபொட்டன்ட் ஆம்னி பிரசன்டாக நிறைந்திருக்கக்கூடியவனே. இப்படி அநேகம் சின்னஞ்சிறுவர்கள் ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் தூக்கிட்டு போறது வர்றது, தூக்கப்படுபவர்களாகவும் தூக்குபவர்களாகவும் தூக்கப்படுபவர்களாகவும் அநேகம் பேர் இங்கே இருக்கா, ஒவ்வொருத்தரும் தூக்கிட்டு இருக்கா. அதுல பலராமனால் ஜெயிக்கப்பட்டவனாக பிரலம்பன். யாரு? ராம விஜிதா பிரலம்பா, ராமனால் ஜெயிக்கப்பட்டவன் பிரலம்பன். அவன் என்ன பண்றான், தங்களிடம் உள்ள பயத்தினால வெகு தூரம் தூக்கின்னு போயிடுறான். இவன் இருந்தா, கிட்ட இருந்தா எங்க கிருஷ்ணன் நம்மை உரைத்து விடுவானோ அடித்து விடுவானோ அப்படின்னு இது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. நாம இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு பலராமனை தூக்கிட்டு போயிடலான்னு எடுத்துட்டு ஓடுறான். இதெல்லாம் சாத்தியமா சுவாமி? நடக்கக்கூடிய கதையா? அவன் நினைக்கலன்னா அவனை தூக்க முடியுமா? அவனும் ராமன் தானே இல்லையா? ஆனா கொஞ்சம் தூரம் போய் என்ன ஆறுதுங்கிறத பட்டத்திரி சாதிக்கிறார் பாருங்கோ, எவ்வளவு அழகா. துவத்து தூரம், எங்க தங்களிடமிருந்து வெகு தூரம், துவத்து தூரம் கமயந்தம், கமயந்தம் வெகு தூரம் கடத்தி சென்று விடுகிறான். துவத்து தூரம் கமயந்தம் தம் திருஷ்டுவா ஹலினி விகித கரிம பறை தைத்திய ஸ்வரூபம் ஆகாத்து யத் ரூபாத்து ச ஹி பல அபி சகிதோ ஆபூத்து அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது துவத்து தூரம் கயந்தம், ரொம்ப தூரம் தூக்கிண்டு ரொம்ப தூரம் தூக்கின்னு வந்துட்டான். நேச்சுரலாவே சாதாரணமா ஒரு மனுஷன் ரொம்ப தூரம் ஒருத்தனை தூக்கின்னு வந்தாலே அவனுக்கு வந்து பலம் போயிடும், வெயிட் அதிகமாயிடும். பீலி பெய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயன். திருவள்ளுவர் சொல்லிருக்கிறது இல்லையா, ஒரு சிறு இதுவா இருந்தாலுமே வெயிட் அதிகமாயிட்டே இருக்கும். இது பலராமன் வேறு, அவன் பேரே பலராமன். அவனை தூக்கிண்டு தம் திருஷ்டுவா ஹலினி, அவனை தூக்கிண்டு பலராமனை தூக்கிண்டு இந்த சரீரமானது ஓடுறது. பலராமன் வெயிட் அதிகமாயிட்டே இருக்கானாம். இவன் பார்க்கறான், பலராமன் பார்த்துட்டு இருக்கார், என்னடா இது, நம்ம இவன் தூக்கின்னு போயிட்டு இருக்கான், ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டானே அப்படின்னு இவர் தன்னை இறுக்கப்படுத்திக் கொள்கிறார். இவன் தூக்க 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 வெயிட் அதிகமாயிட்டு இருக்கு. நேச்சுரலி இவன் என்ன நினைப்பான், சாதாரணமா வெயிட் அதிகமாகுதுன்னு இந்த அசுர குணம் அவங்கிட்ட வந்துடுத்து. அசுர பலம் வந்த உடனே தன்னுடைய அசுர தன்மையை வெளிப்படுத்தி இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அப்படின்னு அசுர ரூபத்தை எப்படி ஆஞ்சநேயர் ஒரு நல்ல விஷயத்துக்கு ரூபத்தை எடுத்தார். கடல் தாண்டும் போது ராமனுடைய கணையாழியை சீதையிடம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே சென்று கொண்டிருந்த பகவானை தடுத்து கொண்டிருந்தவர். ஆஞ்சநேய பகவானை தடுத்தவள் சுரசை. அந்த சமயத்துல ரூபம் எடுத்தார், அது நல்லதுக்கு. ஆனா இவன் என்ன பண்றான்? அசுர ரூபம் எடுக்கிறான். ஏன் பலராமனை தாங்க முடியவில்லை, அவனை தாங்கணும், அதுக்காக அசுர ரூபத்தோடு அசுர வலிமையோட விளங்கணும்னு ரூபம் எடுக்கச்சே ஒரு செகண்டு பலராமனுக்கு பயமாயிடுறதான். சக பலக அபி, மிகவும் பலசாலியாக விளங்கக்கூடிய பலராமனுக்கு கூட சகிதக அபூத்துகி, கொஞ்சம் அப்படியே பயந்துட்டானா. பயந்த உடனே என்ன பண்றான், அடுத்த செகண்டு ரொம்ப தூரத்துல இருந்து கிருஷ்ணனை பார்க்கறான். அப்பா இங்கேருந்து கிருஷ்ணன் தெரிகிறார்ப்பா, என்ன விஷயம், நம்ம கிருஷ்ணனுடைய கண் பார்வையில தான் இன்னும் இருக்கும், ரொம்ப தூரம் வந்துட்டோம், ஆனாலும் கிருஷ்ணனுடைய கண் பார்வையில தான் இருக்கும். இப்ப கிருஷ்ணன் என்ன சொல்ல போறான்? இவன் அசுரனாக விளங்குகிறான், இவன் என்னை தூக்கி கொண்டு ஓடி வந்து கொண்டு இருக்கிறான், இப்ப கிருஷ்ணன் என்ன சொல்ல போறான் அப்படின்னு பார்க்கிறார். நாம பார்க்கலாம் அடுத்தது பட்டத்திரி என்ன சொல்ல போறாங்கிறத. உச்சதயா தைத்தியத நோக துவன் முகம் ஆலோக்கிய தூரத்தோ ராமஹ, தூரம் ராமரை கொண்டு வந்துட்டான். விகத பயோ திஷ்டபுஷ்டியா பிரச்ச புருச்சதுஷ்டம் சபதி விஷ்டவானேனம். அதாவது அந்த பலராமன் அசுரனுடைய உடல் பெருத்துண்டே போயிட்டு இருக்கு, மிக உயர்ந்ததாயிடுத்தான். ராமஹா தைத்தியனதோ, அந்த தைத்தியதனோகோ, அதாவது அசுரனுடைய உடலை பார்த்துட்டே இருக்கார். அது என்ன ஆயிட்டு இருக்கு, உச்சதையா பெருத்துண்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தூரத்தகா வெளில தூரத்துக்கு வேற வந்துட்டான். அந்த சமயத்துல பலராமன் என்ன பண்றான், தங்களுடைய துவன்முகம், தாங்களுடைய முகத்தை ஆலோக்கிய பார்த்தான் அல்லவா. அப்பா பார்த்த உடனே பலராமனுக்கு ஒரு மனசுல கிளேசம் நீங்கி போச்சு. விகதம், விகத பயா, அதாவது பயம் என்பது அதனால் நீங்க பெற்றவனாக பலராமன் சிறிது சந்தோஷமானான். சந்தோஷமான உடனே பகவானுடைய கடைக்கண் பார்வை அவனுக்கு கிடைச்சுடுத்தே. பலராமனும் பகவானுடைய அம்சம்தான் இருந்தாலும் கிருஷ்ணனுடைய பார்வை கிடைச்ச உடனே என்ன பண்றானா, பகவான் கண்ணை காட்டினா போருமே, அடுத்த நிமிஷம் இந்த துஷ்டனை நிகிரகம் பண்ண ஆரம்பிச்சுடுறான். மிக துஷ்டனான அசுரனை உறுதியான கை முஷ்டியால் அடித்து விரட்ட ஆரம்பிச்சுட்டானாம். அவன் பிஷ்டவானு அடிக்க ஆரம்பிச்சுட்டான். தன்னுடைய கை முட்டியால பகவான் கண்ணை காட்டினவுடன் பலராமனானவன் அங்கேயே அவனை துவம்சம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். துவம்சம் பண்ண ஆரம்பிச்சா இவன் தாங்குவானா? ஆல்ரெடி பாருங்கோ, ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டான். இவனே பலராமன்னு பேரு. அப்படிப்பட்ட பலமுடைய ராமனை தன் சரீரத்தால், அசுர சரீரத்தால் சுமந்து கொண்டு வெகு தூரம் வந்தவன் அதிலேயே ஃபர்ஸ்ட் களைப்பாயிட்டான். ரெண்டாவது மனதால் மிகவும் களைத்திருக்கிறான். யாரு? பிரலம்பன். ரொம்ப நாள் பகவானை பூஜை செஞ்சான். ஒரு சிறு தவறு செய்ததற்காக அசுரனாக பிறந்தான். அசுரனாக பிறந்து ரொம்ப நாள் ஆயிடுத்தே, பகவான் இன்னும் வரலையே, தனக்கு என்று மோட்சம் கிடைக்கப் போகிறது என்று அவன் ஆல்ரெடி களைத்து போய்விட்டானா. யாரு சாதிக்கிறார் பாருங்க. இந்த இரண்டு விதயங்களால் விருஷ்டா பிரலம்பம் நிகதம் பலேன பலசாலினா, ரொம்ப பலசாலி தான். இருந்தாலும் கோபாக சுஷ்மதா ஆசன் சாது சாத்வதி வாதினம் அப்படிங்கிறது. அதாவது சாது சாத் இதி, ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல். சும்மா இருப்பாளா தேவர்கள் எல்லாம்? அப்படியே பூமாரி பொழிகிறாளாம். இவனை அடிச்ச உடனே என்ன ஆறுது, அந்த அசுரன் இறந்து விடுகிறான் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் சொல்றத, பாகவதம் சொல்றத அடுத்த ஸ்லோகத்துல பட்டத்திரி சொல்றார் பாருங்க. ஹத்வா தானவ வீரம் பிராப்தம் பலமாலிலிங்கித பிரேம்னா தாவனு மிலதோர் யுவயோ சிரசிகிருத புஷ்பவிருஷ்டிரமா கணைஹி. சிரசிலே அடிக்கிறானாம். என்ன பண்றான்? தானவ வீரம், அந்த அசுரனை வீரமாக அசுரனை கொன்றவன் யாரு? பலராமன். தன்னுடைய பலத்தை எல்லாம் உபயோகித்து முஷ்டியால் ஒரே அடி, அவ்வளவுதான். இன்னொன்னு பாருங்க, ஒரு அழகான விஷயம். பகவான் பிளான் பண்றாருன்னா இது வரைக்கும் யாருமே தெரியல. அவர்கள் பகவான் சகடாசுரனை கொன்றதும் யாருக்கும் தெரியாது, பூதனையை கொன்றதும் யாருக்கும் தெரியாது. வீழ்ந்த பிறகுதான் தெரிந்தது. இப்போ எல்லா கோபர்களும் இருக்கா, இந்த அசுரனை கொல்லணும், எல்லாரும் பார்த்துட்டு இருக்க இவனை கொல்ல முடியுமா? அதற்காக ஒரு பிளான் பண்ணினதான் இந்த பிளான். பலராமனிட்ட சொல்றார். அவனும் பலராமனும் அவனுக்கு ஏற்றபடி இசைந்து கொடுத்து வெகு தூரம் அவனை அழைத்து வந்து விட்டான். இவன் என்ன பிளான் பண்ணிருக்கா? யார் தூக்கிட்டு போனாலும் அந்த ஆலமரத்தை சுற்றி கொண்டு வர வேண்டும்.
இவன் பலராமன் அந்த ஆலமரத்தை ரொம்ப தூரம் இருக்கு, அந்த ஆலமரத்துக்கும் தள்ளி அவன் போயிடுறான். அதனால மற்றவர்கள் கண்களுக்கு அவ்வளவு தெரியவில்லை, கிருஷ்ணனுடைய கண்களுக்கு மட்டும் தெரிகிறது. அது எப்பயுமே தெரியுமே சுவாமி. அந்த கிருஷ்ணனுடைய கண்களுக்கு தெரிஞ்சதுனால, அந்த ஆலமரம் மற்றவர்களை மறைத்ததுனால பலராமனுக்கு அது சௌகரியமாக போயிடுத்து. தன்னுடைய முஷ்டியால் அந்த அசுரனை கொன்று விடுகிறான். இப்போ அந்த அசுரன் என்ன பண்றான்? வீழ்ந்து விடுகிறான். வீழ்ந்து விட்ட உடனே அசுரனை கொண்டுட்டு ஓடி வரான் பலராமன். வந்த உடனே அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக்கிறாராம் பகவான். பிரேம்னா ஆலிங்கலிங்கஹா, அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். பம ஆலிங்க லிங்கிதா அப்படிங்கிறார். பிராப்தம் பலம் ஆலிங்க லிங்கிதா, பிரேம்னா பிரேமையுடன் தேவரீர் பலராமனை ஆலிங்கனம் செய்து கொண்டீர்கள் அல்லவா. அப்பொழுது தங்களுடைய இருவரும் ஒன்று சேர்ந்த தங்கள் இருவருக்கு மேலேயும் யுவயோகோ சிரசி, தங்கள் இருவருடைய தலையிலும் பூமாரி பொழிந்தனராம் தேவர்கள். தேவர்களால் அமரகணைகி, அமரகணைகி மேலே இருக்கக்கூடிய அமரர்கள் எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் புஷ்ப விருஷ்டி அமரகணைகி அப்படிங்கிற அமரகணைகி புஷ்ப விஷ்டி கிருதா, எல்லோரும் தங்களுக்கு பூமாழி பொழிந்தனர் அல்லவா அப்படிங்கிறார். சொல்லிட்டு சொல்றார், கிருஷ்ணா எல்லோரும் தங்களை கொண்டாடுகிறார்கள், எல்லோரையும் காப்பாற்றுகிறீர்கள், எங்களையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா, எங்களையும் காப்பாற்ற மாட்டாயா அப்படின்னு 11வது ஸ்லோகமாக பலஸ்ருதியாக இந்த 57வது தசகத்தை முடிக்கிறார் பட்டத்திரி. ஆலம்போ புவனானாம் பிராலம்பம் நிதனமேவ மாரசயன் காலம் விகாய சத்யோஹோ சத்யோ லோலம்பருச்சே ஹரே ஹரே க்ளோச்சனா. ஹரே ஹரே க்ளோச்சன், லோலம்பருச்சேர் ஹரே, அதாவதுக்கு ரீங்காரம் பண்ணிட்டு இருக்கலாம். என்னன்னா வண்டுகள், லோலம், அந்த வண்டுக்களுக்கு இணையாக எல்லோரும் அந்த நிறமுடைய ஹரி ஹரி ஹரே ஹரே அப்படின்னு ஹே ஹரியே உன்னை புவனானாம் ஆலம்பகா, எல்லா உலகங்களும் ஆசிரியிக்கிறது, ஆசிரியித்து உன்னை ஏற்றுக்கொள்கிறது. இப்படி நீர் என்ன செய்தீர்? பிரலம்பன் என்ன அசுரத்தை வதம் செய்தீர் அல்லவா. தங்களுடைய கிருபையினால் பலராமன் வதம் செய்தான். பிரலம்பன் என்ற அசுரனை வதம் செய்தீர்கள் அல்லவா. தாங்கள் don't delay as, இதுக்கு மேல டிலே பண்ணிடாதீங்க. எப்படி சொல்றார்? காலம் விகாய சத்யா, டிலே பண்ணிடாதீங்கோ பெருமாளே. ஆல்ரெடி நான் கிட்டத்தட்ட 57 தசகம் தேவர்கிட்ட சொல்லிட்டேன், ரொம்ப முடியல என்னால, இந்த வாதரோகம் ரொம்ப மோசமா இருக்கு, இதற்கப்புறமும் ரொம்ப என்ன சோதிச்சிடாதீங்க பெருமாளே, தயவு செய்து இதுக்கப்புறமும் தாமதிக்காமல் என்னுடைய வியாதியை போக்க வேண்டும். க்ளோச்சனு ஹரே, இந்த வியாதியை போக்க வேண்டும் பெருமாளே அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார். அவனுடைய வியாதியை மட்டுமல்ல, நமக்கு இருக்கக்கூடிய கர்மாவையும் அனைத்து விஷயங்களையும் நாம் செய்த அனைவரையும் நம்முடைய கர்மாக்களை எல்லாம் போக்கி நம்மை பகவான் அனுகிரகிக்க வேண்டும் என்று இந்த தசகத்தை பூர்த்தி பண்றார் நாராயண பட்டத்திரி. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண வல குணசா.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.